அன்பிற்கினிய நண்பர்களே, ஒரு முக்கியமான தலைப்பில் என் கருத்துக்களை உங்களோடு பகிர்ந்து கொள்வதில் எனக்கு உவகை. திரு OPS அவர்களை திரும்ப கட்சியில் அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தில் இணைத்து கொள்ள வேண்டுமா அல்லது அவரை அப்படியே அனாதையாக விட்டுவிட வேண்டுமா என்கிற தலைப்பில் ஆங்காங்கே விவாதங்கள் இடைவிடாமல் நடந்து கொண்டிருக்கின்றன. அவருக்கு வலதுகரமாக OPSக்கு தன்னை மக்கள் மத்தியிலே அடையாளப்படுத்தி கொண்ட திரு புகழேந்தி கூட
அப்படியே வச்சுக்கிட்டு போ உள்ள.
அவரை பற்றிய குற்றச்சாட்டுகளை எல்லாம் கூடைக்கணக்கிலே கொட்டுகிறார் பொதுவெளியிலே, யூடியூபில்.
அப்புறம் ரெண்டு ஓட்டுக்கு பார்க்கணும்
அவரை பற்றி எனக்கு பெரிய அபிப்பிராயம், எனக்கு மிக நெருக்கமானவர்.
தோலோட
ஆனால் கூட இல்லை, தன்னை முன்னிலைப்படுத்திக் கொள்ள மட்டுமே அவர் எப்போதும் விரும்பியவர்.
லேசா மட்டும் எடுத்து
ஏதாவது காரணத்தை வைத்து விவாதங்களில் தினமும் கலந்து கொள்ள வேண்டும், தன் முகத்தை தமிழக மக்களுக்கு பிரபலப்படுத்திக் கொள்ள வேண்டும்.
லேசா இருக்கு. வச்சு காலி பண்ணணும்ல.
அவர் கேட்கிற கேள்விக்கும் சொல்லுகிற பதிலுக்கும் எந்தவித தொடர்பும் இல்லாவிட்டாலும் தன்னை எல்லாம் தெரிந்தவராக காண்பித்துக் கொண்டு திரு ஓ பன்னீர்செல்வமுடைய வலதுகரமாக இடதுகரமாக இதயமாகவும் மூளையாகவும் தன்னை மக்கள் மத்தியிலே கண்களிலே உருவகப்படுத்திக் கொள்ள வேண்டும் என்கிற அடக்க முடியாத ஆசையின் காரணமாக இருந்தவரை தவிர, அவர் டிடிவி கூட இருந்தார், சசிகலா கூட இருந்தார், EPS கூட இருந்தார். அவரால் அமைதியாக இருக்க முடியாது. ஏதாவது ஒரு கட்சியில் தான் முக்கிய அங்கம் வகிக்கிறோம் என்று காட்டிக்கொள்ள வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிற மனிதர் அவர் கூட திரு OPSஐ கைவிட்டு விட்டார். எனவே இதை ஒரு தவிர்க்க முடியாத தலைப்பாக நான் கருதுகிறேன். அதிமுக OPSஐ ஏற்றுக்கொள்ள வேண்டுமா என்கிற தலைப்பில் என் கருத்துக்களை பதிவிடுகிறேன். ஏற்போர் ஏற்க, இகழ்வோர் தொடர்க. திரு OPS அவர்கள் சின்ன சின்ன தவறுகளை செய்திருக்கலாம்.
அவர் தனக்கு மிகப்பெரிய ஆதரவு இருப்பதாக அவரே கருதி கொண்டதால் அவர் கூட இருந்த ஒரு 4-5 பேர் அவர்தான் செல்வி ஜெயலலிதாவினுடைய அடுத்த வாரிசு, ஜெயலலிதாவால் கண்டெடுக்கப்பட்ட மாமனிதர், வாராது வந்த மாமணி என்றெல்லாம் அவருக்கு தங்கள் கருத்துக்களை அவர் மீது திணித்து அவரை தூக்கிவிட்டார்கள், உசுப்பி விட்டார்கள் அல்லது அவருக்கு வெறியேற்றினார்கள். அந்த 4 பேருக்கும் உண்மையில் சிந்திக்கக்கூடிய அறிவில்லை. அவர் தனக்கு மேலே தன்னை விட அனுபவம் வாய்ந்த ஒருவர் தன்னை ஆதரிக்க வேண்டும் என்று கருதிய காரணத்தால் பண்ருட்டி ராமச்சந்திரனிடம் அடைக்கலம் புகுந்தார். அவரும் ஓர் அளவுக்குத்தான் இவரை தன் தோள்களில் தாங்க முடிந்ததே தவிர முடியாமல் பழுதாங்காமல் கீழே போட்டுவிட்டார். அவர்களுக்கு இவரோடு இருந்த தொடர்புகளை துண்டித்து விட்டார். எனக்கு நான் வெகு பல ஆண்டுகளாக சொல்லி வருகிற ஒரு கருத்து, மிக வீரமாக இருக்கிற அல்லது வீரமாக தங்களை காண்பித்துக் கொள்ளுகிற பெண்மணிகளுக்கு ஒரு வீக்னஸ் இருக்கிறது. வீரமான ஆண்களை அவர்கள் அங்கீகரிப்பதில்லை, ஏற்றுக்கொள்வதும் இல்லை. பணிவாக பாதம் பணிகிற, கைகட்டி வாய்பொத்தி பல நேரங்களில் கண்களையும் மூடிக்கொண்டிருக்கிற, தலையை மட்டுமே இடமும் வலமும் எப்போதும் ஆட்டுகிற ஆண்களை வீரமாக இருக்கிற பெண்கள் விரும்புகிறார்கள். ஜெயலலிதா விதிவிலக்கல்ல, அவரும் இதைத்தான் செய்தார். அவர் உண்மையிலேயே முதலமைச்சர் நாற்காலியை அரியணையை அலங்கரிக்க முடியாமல் போன காலகட்டங்களிலே அவர் நியாயமாக அறிவின் அடிப்படையிலே, தியாகத்தின் அடிப்படையிலே ஒருவரை வாரிசை அடையாளம் காட்டியிருக்க வேண்டும் என்று சொன்னால் அது திரு செங்கோட்டையனை மட்டும்தான். ஜெயலலிதாவுக்கு இருந்த நடிகை என்கிற அழகும் சிரித்து அடுத்தவர்களை ஈர்க்கக்கூடிய சக்தியும் செங்கோட்டையனுக்கு இல்லாமல் போயிருக்கலாம். ஆனால் செங்கோட்டையன் ஜெயலலிதா தலைமையில் இருந்த அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய முதுகெலும்பாக இருந்தார் என்று யாரும் மறுக்க இயலாது. நான் நேரத்தை வீணாக்க விரும்பவில்லை. ஒரு திறமை மிகுந்த தன்னலமில்லாத தலைவராக உருவெடுத்தார்.
இவர் ஆடையை துரைமுருகன் அவிழ்த்தாரா எனக்கு தெரியாது. அன்றைக்கு சட்டசபையில் உறுப்பினராக இருந்த மிக மூத்த பல டேர்ம்ஸ் தொடர்ந்து வந்திருந்த காங்கிரஸ் கட்சியைச் சேர்ந்த ஸ்ரீரங்கம் தொகுதியினுடைய உறுப்பினர், மூத்த மரியாதைக்குரிய கண்ணியமான, எந்த நேரத்திலும் பொய் சொல்லக்கூடாது என்று எண்ணுகிற ஆற்றல் படைத்த இயல்பு உள்ள வெங்கடேச தீட்சிதர் சொன்னார், இல்லை, இவர் ஆடை அவிழ்க்கப்படவே இல்லை, ஜெயலலிதா போடுகிற நாடகம். வெங்கடேச தீட்சிதரும் ஒரு வைஷ்ணவர். ஒரு வைஷ்ணவ பெண்மணியை பற்றி அவர் கூறிய கருத்து இது ஜெயலலிதாவின் நாடகம். நீங்கள் அன்றைய பத்திரிகைகளை தேடி பிடித்து பார்த்தால், படித்தால், கொஞ்சம் ஆராய்ச்சி செய்தால் நான் சொல்லுவது உண்மை என்று ஏற்றுக்கொள்ளலாம். அந்த சூழ்நிலையிலும் கூட
இன்னும் வரலையேம்மா. வந்துட்டு இருக்காங்க போல, கதவு இருக்காங்க போல இருக்கு.
முதலமைச்சரை இவன் அடிடா குத்ரா என்று ஜெயலலிதா சட்டசபையில் ஆணை பிறப்பித்த போது சற்றும் தயங்காமல், நாம் தாக்குபவர் முதலமைச்சராகி ஆகிற்றே, கோடிக்கணக்கான தமிழர்களின் தலைவராகிற்றே, உலகில் எங்கெங்கு தமிழர் வாழ்ந்தாலும் இவரை தலைவராக ஏற்றுக்கொண்டிருக்கிறார்களே, இந்த சூழ்நிலையில் சட்டசபையினுடைய பொதுவெளியில் அவரை தாக்கலாமா என்று ஒரு க்ஷணம் கூட தயங்காமல் முகத்தில் குத்தி கண்ணாடியை உடைத்தவர்.
மேலே பார்த்தா கரண்ட் மழை இருக்குது. சாயந்தரம் தான் நேற்று ஃபுல்லாக மழை வெயில் அடிச்சுது. சாயந்தரம் ஒரு 6 மணிக்கு தான் மழை பிடிச்சிது. மழை பெய்யுது, ஆனால் கரண்ட் போயிட்டு இருக்கு. அது எப்படிங்க? இல்லைம்மா, இல்லை, எதுவும் வீடியோ கையில் தான் இருக்கேன்மா கையில்.
அந்த அளவுக்கு அம்மையாருக்கு அவர் தொண்டரடி பொடியாழ்வாராக இருந்தவர், தொடர்ந்தவர்.
தான் இருக்கு. தான் இருக்குங்க. அது அவர் தான் வந்து வீட்டுக்கு போயிடுவோம் போயிடுவோன்ட்டு வீட்டுக்கு போயிட்டு வந்துட்டாரு.
அவரைத்தான் தன்னால் அந்த பதவியை அரியணையை அலங்கரிக்க முடியாத போதெல்லாம் இவர் அமர்த்தி வைத்திருக்க வேண்டும் திரு செங்கோட்டையனை.
வீட்டுக்கு அங்கே தான் இருக்குது வீடு.
ஆனால் நான் திரும்ப திரும்ப குறிப்பிட்டது போல,
இருங்கம்மா. லெட்ரு போட்டுக்கிட்டு இருக்காங்க.
வீரமான பெண்களுக்கு அல்லது வீரமாக தன்னை காண்பித்துக் கொள்ளுகிற எந்த பெண்ணுக்கும் ஒரு வீரமான ஆணை பிடிப்பதில்லை. வீரமான அல்லது வீரமாக காண்பித்துக் கொள்ளுகிற பெண்கள் ஆண்கள் அவர்களுக்கு அடிமையாக இருப்பதை மட்டுமே விரும்புகிறார்கள்.
நான்
அந்த அடிப்படையிலே தான் திரு ஓ பன்னீர்செல்வம்
நான் சரி வந்துட்டாங்கன்னா
முதலமைச்சர் பதவியை பாதுகாக்க Selvi Jayalalithaa திரும்ப வருகிறவரை வாட்ச்மேன் வேலை பார்க்க அமர்த்தப்பட்டார். அவரும் அதை செவ்வனே செய்தார். எந்தவித குறைபாடும் எனக்கு அதில் இல்லை, நான் சொல்ல விரும்பவும் இல்லை, தவறல்ல.
போகல.
ஆனால் ஒரு முதலமைச்சருக்கான முழு தகுதி இருக்கிறதா என்று கேட்டால், ஆற்றல் இருக்கிறதா என்று கேட்டால், என்னை மன்னித்து விடுங்கள்.
ஒரு வாரமாக நல்லா பேசுறேன்னு வந்துட்டு
ஒரு அரசியல் ஆய்வாளனாக ஒரு 50 ஆண்டு காலம் தொடர்ந்து அரசியலை, குறைந்தபட்சம் தமிழ்நாட்டு அரசியலை உன்னிப்பாக பார்த்து வருகிற எனக்கு அவருக்கு முதலமைச்சர் நாற்காலியில் உட்கார தகுதி இல்லை.
திட்டாரு. ஒரு 3 வருஷமாச்சு.
திரு பக்தவச்சலமாவது காமராஜர் உட்கார்ந்த நாற்காலியிலே உட்கார தகுதி இல்லை என்றாலும் கூட தொடர்ந்து பல ஆண்டுகள் அமைச்சராக இருந்தார்.
பரவாயில்ல, வேலை நிறையா இருக்கு.
தமிழ்நாட்டில் ஒரு பெரிய ஜாதியை சார்ந்தவர், எனவே படித்தவர்.
சரியா இப்போ மூணாவது வாட்டி
அதனால் அந்த நாற்காலியில் அமர வைக்கப்பட்டார்.
வந்து
இவர் எந்த விதத்திலும் பக்தவச்சலத்துக்கு பக்கத்தில் கூட நிற்க முடியாது. ஆனால் அம்மையார் நைட் வாட்ச்மேன் என்று கிரிக்கெட்டில் சொல்லுவதை போல தான் வருகிற வரை அந்த நாற்காலியை காப்பாற்ற வேண்டும். அடக்கமானவர், கிட்டத்தட்ட அடிமை இவர் வேண்டுமென்று தேர்ந்தெடுத்தாரே தவிர செங்கோட்டையன் வீரமானவர் தான் சொன்னதை மறு நொடி செய்தாரே யோசிக்காமல் அவரல்லவா முக்கியம், ஆற்றல் மிக்கவர் என்று அம்மையார் கருதவில்லை.
என்ன பண்ணாங்க?
இது எல்லா பெண்களுக்கும் வீரமான ஆண்களை விரும்புவதை விட அடிமையான ஆண்களை விரும்புகிறார்கள்.
என்ன
நான் பொறுப்பெடுத்து கொண்டு இதை உங்கள் முன்னால் பதிவிடுகிறேன். இப்போது திரு ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் தொடர்ந்து பாஜகவால் அவமானப்படுத்தப்படுகிறார்.
ஆ என்ன பண்றது தெரியல.
பாஜக இவருக்கு திரும்ப திரும்ப தூண்டில் போட்ட காரணமே
ஐயோ,
இவரையும் டிடிவியையும் வைத்து இபிஎஸ்ஐ பிடிக்கலாம் என்றுதான்
கஷ்டமாதான்
தான் தூண்டிலில் இடப்பட்ட இரை என்பதை ஓபிஎஸ் உணரவில்லை.
கஷ்டமாதான். மனுஷன் வேற வருது.
ஓபிஎஸ் தனக்கு மரியாதை கொடுப்பதாக, மோடி தன்னை விரும்புவதாக, ஏற்றுக்கொள்வதாக இவர் நினைத்து கொண்டார்.
போகாது. தூக்கி தூக்கி போகட்டும்.
அதற்கும் ஒரு காரணம் இருக்கிறது.
என்ன பிரச்சனை வேற போல இருக்குது.
இபிஎஸ்ஐ அவர் காலில் விழுந்தாரோ கையை பிடித்தாரோ போகட்டும்,
அது EPS பார்த்து
திருமதி சசிகலா அவர்கள் ஒரு
அதனால சில வரும் நினைக்கிறேன் ஃபங்க்ஷனுக்கு.
கட்சி சட்டமன்ற உறுப்பினர்களை ஒரு இடத்திலே கூட்டி அங்கு என்ன நடந்ததோ அது வேறு.
ஏற்கனவே
ஆனால் அவர்கள் மெஜாரிட்டி உறுப்பினர்கள் எண்ணத்தை பிரதிபலிக்கிற வசமாகத்தான் இவர் திரு பழனிசாமியை முதலமைச்சர் பொறுப்பில் அமர வைத்தார்.
இருந்துச்சு. ஆ
முதலமைச்சர் பொறுப்பில் அவரை அமர வைத்தார் என்பது உண்மை என்றாலும் கூட நான் அழுத்தம் திருத்தமாக சொல்லுகிறேன், அவர்
ஆ அதான் சரி சரி சரிம்மா.
தன்னுடைய நலன் கருதிதான்
இதை விட்டேன்.
திருமதி சசிகலா
அது கொஞ்சம்
தான் சிறைச்சாலையில் இருக்கிற போது தமிழ்நாட்டில் தான் விரும்புகிற தன்னுடைய பிரதிநிதியாக ஒரு முதலமைச்சர் இருந்தால்தான் தன் மீது வழக்குகள், புதிய வழக்குகள் பாயாது, தமிழ்நாட்டில் இருக்கிற சொத்துக்கள் காப்பாற்றப்படும் என்று அவர் மனமாற எண்ணினார் என்பது மறுக்க இயலாத உண்மை.
ரேட் தான்.
எனவேதான் அவர் ஒரு முதலமைச்சரை தேர்ந்தெடுக்க முயற்சி செய்தார், வெற்றி பெற்றார்.
மத்தியானத்துக்கு சாப்பிடணுமா?
அது நடக்கவும் நடந்தது.
ம்.
ஒரு உண்மையை சொல்ல வேண்டுமானால் நான் பாதிக்கப்பட்டிருக்கிறேன். பரந்தூர் விமான நிலையத்தில்,
எல்லாம் இப்பதான் நல்லா கலந்து ஆமா, குஷியாவே போயிருந்தது எல்லாம்
அந்த பரந்தூரில் இவருக்கு மிகப்பெரிய அளவுக்கு நிலம் இருக்கிறது.
இப்ப நம்ம இப்பதான் சூடு போட்டுருக்கு எல்லாம்.
ஒரு 400 ஏக்கர் இருக்கலாம். மிகப்பெரிய காம்பவுண்ட், அரண்மனையைப் போல, உள்ளே 2 பேலஸ் போல 2 வீடுகள், பெரிய கோவில்,
அதான் அதான். சரி சார். சரிம்மா, சரி சார்.
பல கோடி கணக்கில் வாங்கப்பட்ட சொத்து.
எல்லாம் நல்லா இருக்காங்கம்மா? நல்லா இருக்கா?
தொடர்ந்து அந்த சொத்து வீணாய் போய் கொண்டிருக்கிறது.
இன்னும் குட்டியம்மாவோட நடக்க ஆரம்பிச்சு.
அதை பராமரிக்க யாரும் இல்லை. இவருடைய இடம் என்று சசிகலாவினுடைய சொத்து என்று சொல்லிக் கொள்கிறார்கள், பேசுகிறார்கள்.
சரிங்கம்மா. சரி, பார்த்துக்கங்க.
யார் பெயரில் இருக்கிறது என்று எனக்கு தெரியாது. ஆனால் ஒன்றை நான் ஆணித்தரமாக சொல்லுவேன், நியாயமாக சொத்து சம்பாதித்த யாராலும் அவ்வளவு பெரிய காம்பவுண்ட் அவ்வளவு சொத்துக்கு போட்டு அதை பராமரிப்பில்லாமல் அழிவதற்கு விட இயலாது. எனவே குறைந்தபட்சம் அதன் யார் பெயரில் இருந்தாலும் அவர் அந்த ஓனர், உண்மையான ஓனர், நியாயமாக சம்பாதித்த பணமல்ல.
ஆ ஆ சரிங்கம்மா.
இதில் எனக்கு எந்தவித கருத்து வேறுபாடும் இல்லை. நான் ஏன் பாதித்திருக்கிறேன், எப்படி பாதிக்கப்பட்டேன் என்றால், அவர் நிலத்தை விட வேண்டும், விட்டுவிட வேண்டும், அரசு எடுத்துக்கொள்ளக்கூடாது.
சரி, அதுக்கு இந்த ஆ இப்பதான் பயங்கரமா மழை பெஞ்சுது.
அது அவர் பெயரில் இருக்கிறதா எனக்கு தெரியாது, நான் பொய் சொல்ல விரும்பவில்லை.
இங்கெல்லாம் மழை இல்ல.
அந்த இடத்தை விட்டுவிட வேண்டும் என்பதனால் அந்த இடத்தை விட்டு கொஞ்சம் தள்ளி அந்த ஏர்போர்ட்டினுடைய பரப்பளவை விஸ்தீரணத்தை தீர்மானித்ததால்
இங்க காலையில ஒரு 6, 5:30 மணிக்கு பெஞ்சுது. அப்புறம் இப்பதான் ஆ மழை இல்ல.
அந்த கடைசியில் அவர் நிலம் அது விடுவிக்கப்பட்டது.
ஆ இப்பதான் தஞ்சாவூர்ல
இந்த கடைசியில் பெரிய ஏரியை ஒட்டி அந்த ஏரிக்கு முன்னால் என் நிலம்
இப்பதான்ப்பா 2 நாளா நல்ல மழ, பயங்கர வெயில் அடிச்சுது.
27 ஆண்டுகளுக்கு முன்னால் என் வியர்வை சிந்தி சம்பாதித்து நான் வாங்கியது.
ஆ நல்லா இப்ப மழ ஆ ஆ
1996, 28 ஆண்டுகளுக்கு முன்னால் வாங்கியது. அந்த நிலம் இன்றைக்கு ஏர்போர்ட்டாக மாறுகிறது.
ஓ
கொஞ்சம் எனக்கு நஷ்டம் வரலாம், வருத்தமில்லை.
வெயில் நேரத்துல மழ பெய்யும், மழ நேரத்துல வெயில் பெய்யும்.
என் காலத்துக்கு பிறகு அமெரிக்காவில் இருக்கிற என் பேத்திகள் அந்த விமான நிலையத்தில் இறங்குகிற போது ஒரு காலத்தில் என் தாத்தாவின் நிலம் என்று சொல்லிவிட்டு 2 முறை அந்த இடத்திலே கால் வைத்து மிதிப்பார்கள் என்றால் என் ஆன்மா சாந்தியடையும்.
ரொம்ப அசௌகரியமா இருக்கு. ஓஹோ!
கொஞ்சம் நஷ்டம் ஏற்படுவதை நான் தாங்கிக் கொள்ள தயாராக இருக்கிறேன்.
ஆ
ஆனால் ஒன்று மிக நிச்சயமாக தெளிவாக உறுதியாக எனக்கு தெரியும், அவர் நிலத்தை விட்டுவிட வேண்டும் என்கிற முயற்சியின் காரணமாக தான் இந்த கடைசியில் என் நிலம் எடுக்கப்பட்டிருக்கிறது.
ஆ ஆ ஆ. ஓ! அதுவும்
போகட்டும், எனக்கு வருத்தமில்லை. இந்த பின்னணியிலேதான் திரு
சாப்பாடு மிளகா செஞ்சு வச்சுட்டு இது போட்டு வச்சுட்டு
எடப்பாடியை அந்த அம்மையார் தேர்ந்தெடுத்தாரே தவிர வேறு காரணமில்லை.
சாப்பிட்டுட்டு
OPS சசிகலாவின் மீது இருக்கிற கோபத்தால் தான் தான் அந்த நாற்காலியில் அமர வேண்டும் என்று OPSஐ கீழே இறக்கினார்.
கீழ போட்டு போயிட்டோம்னா இடத்துல ஆ வீணா போயிடும். அதுதானே.
இறைவன் கணக்கு வேறு மாதிரி இருந்தது.
ஆ அதுதான்.
இன்டெலிஜென்ஸ் கூப்பிட்டு அன்றைக்கு இன்சார்ஜ் கவர்னராக இருந்த மகாராஷ்டிர கவர்னருக்கு சொல்லிவிட்டார்கள், அம்மையார் தண்டிக்கப்பட போகிறார், உத்தரவு டைப் ஆகி கொண்டிருக்கிறது, தட்டச்சில் இருக்கிறது, எனவே அவர் இவருக்கு பதவி பிரமாணம் செய்ய மறுத்துவிட்டார்.
இப்ப அங்கதான் போட்டுருக்கோம்ல அந்த வீட்ல. அந்த எப்படி? அது வந்துட்டு அங்க ஒரு ஒரு எல்லா இடத்துக்கும் தான் போட்டோம்.
இதுதான் நடந்த உண்மை.
ஆ ஆ ஆ ஆ.
இந்த பின்னணியில் பாஜகவை நம்பி சேர்ந்த திரு பன்னீர்செல்வம் கிட்டத்தட்ட அனாதையாக்கப்பட்டு விட்டார் என்று நான் எண்ணுகிறேன்.
எல்லாமே கிச்சனுக்கு கிச்சன் ஹாலுக்கு ஒரு லைட்டு, வாசலுக்கு ஒரு லைட்டு, ஒரு ஃபேனு, அதே மாதிரி பெட்ரூமுக்கு ஒரு எல்லா இடத்துலையும் பாத்ரூம்லேயுமே எல்லாத்துக்குமே போட்டிருக்காங்கம்மா அது.
பகுத்தறிவின் அடிப்படையில் காரணங்களை வைத்து எண்ணுகிறேன்.
கிச்சனுக்கு மட்டும் இருக்காது, லிஃப்ட்டுக்கு இருக்காது. மேலேயும் இருக்குமா ரேடியம்?
அவருக்கு கிஞ்சித்தும் மரியாதை இல்லை, தொடர்ந்து அவமானப்படுத்தப்படுகிறார்.
ஒரு ஃபேன் லைட்டு எல்லாத்துலேயுமே
பாவம் அவர்.
ம் இது மட்டும்தான்.
அவர்
அதாவது லிஃப்ட்டுக்கும் ஃப்ரிட்ஜுக்கும் போடல.
தன் சொந்த தொகுதியான தேனியில் நிற்க மிகவும் விரும்பினார்.
ஆ
மறுக்கப்பட்டது. ராம்நாட்டுக்கு அனுப்பப்பட்டிருக்கிறார்.
ஆ ஆ.
அது அதிமுகவினுடைய ஒரு அணி என்று சொல்லுவதில் ஓரளவு இக்கிடியோண்டு உண்மை இருந்தால் கூட ஒரு 3-4 சீட்டுகள் 40இல் ஒரு 10% கொடுத்திருக்க வேண்டும்.
ஆமா. இப்ப சீக்கிரம் சாப்பிட்டு படுத்துருங்க போங்க. நல்லா. ஆ
டிடி தினகரனுக்கு 2 சீட்டு கொடுத்துவிட்டு இவருக்கு 1 கொடுத்து டிடிவி தினகரனுக்கு தேனியை கொடுத்து டிடிவி தினகரன் தான் அவர்களுக்கு முக்கியம், பன்னீர்செல்வம் அல்ல என்று பாஜக அடையாளம் காட்டியிருக்கிறது.
ஆ ஆ, ஆமா ஆமா. அது சரி. இங்க வந்தப்பதான் இங்கெல்லாம் இது அடிக்கடி இருக்கு.
அதையும் தாண்டி
அங்கேயும் ஒரு மணி நேரம் சில நேரம் ஒரு மணி நேரம் கூட இல்லாம இருக்கும்.
திரு அண்ணாமலை பேசுகிறார். 4 ஜூன் மாலை தேர்தல் முடிவுகள் வந்தபின் அதிமுக டிடிவி வசமாகிவிடும்.
அங்க இதுல கிளப்ல. ஆ இங்க ரொம்ப மோசம்.
டிடிவி தனி கட்சி அமைத்து சின்னம் அமைத்து ஒரு 2-3 தேர்தலை கூட சந்தித்து விட்டார்.
இங்க புதுசா தான் நடக்குது. அங்கெல்லாம் வெளியெல்லாம் பார்த்தீங்கன்னா அப்படியே
கணிசமாக வாக்குகள் வாங்கியிருக்கிறார்.
கரண்ட்
அவர் தான் இன்றைக்கும் அதிமுக என்று சொந்தம் கொண்டாடவில்லை, பாகப்பிரிவினை வழக்கு போடவில்லை.
ஆமா. அந்த இருப்பான் ஹால்ல ஓங்கிட்டு இருக்காங்க.
திரு பன்னீர்செல்வம் தான் பல கோடி ரூபாய்கள் செலவு செய்து 20-30 வழக்குகளை இந்தியாவில் இருக்கிற எல்லா நீதிமன்றங்களிலும் போட்டு தான் தான் அதிமுக, சின்னம் தனக்கு சொந்தம், கட்டிடம் தனக்கு சொந்தம், தேர்தல் கமிஷனில் தான் தான் ஒருங்கிணைப்பாளராக தொடர வேண்டும் என்றெல்லாம் முயற்சி செய்தார்.
கதவை சாத்திட்டு சைலண்ட்ல வச்சுட்டேன். அது வேற பார்க்காம போனே எடுக்கல. ஆ காலம்பரமா கிளம்பணும். நான் தான் கிளம்புவேன்.
ஆனால் இவர்களை பாஜகவை நம்பி அவர் போன காரணத்தால் அவரை அவமானப்படுத்த வேண்டும் பன்னீர்செல்வத்தை என்று 4ஆம் தேதி மாலை அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் டிடிவி கைக்கு போய்விடும், தினகரன் கைக்கு போய்விடும் என்று வெளிப்படையாக சொல்லுகிறார்.
ஆ வாழைக்காவும் வறுத்து சாப்பிட்டோம். ஆ இப்பெல்லாம் கோவக்காயே திங்கிறது இல்ல அந்த சைடு இது இல்ல நான்
அதை மோடி கண்டிக்கவில்லை.
எப்படின்னா
அண்ணாமலை இந்த நிமிடம் வரை நான் என் வாயில் தவறாக வந்துவிட்டது, அந்த கருத்து சரியல்ல என்று ஏற்றுக்கொள்ள தயாராக இல்லை.
பூண்டு எல்லாம் கொத்தமல்லி வெங்காயம் வதக்கிட்டு தக்காளி போட்டு எல்லாத்தையும் சின்ன சின்ன பீஸா கட் பண்ணி போட்டுட்டு வதக்கி சாப்பிட்டீங்கன்னா அவ்வளோ அருமையாக இருக்கும்.
அவர் அவமானப்படுத்தப்படுகிறார். தொடர்ந்து மோடி வாரணாசியிலே தன்னுடைய வேட்புமனுவை தாக்கல் செய்த போது கூட இவர்களை அழைக்கவில்லை.
அந்த சோறே தனி டேஸ்ட்டாக இருக்குமா.
திரு OPS
அப்படியா? ஓஹோ! நமக்கு டேஸ்ட்டே குழம்பே கிடையாது.
அவர்களுக்கு கடமைப்பட்டிருக்கிறார் உண்மை.
நான் வெள்ளையா சோற வச்சுருவேன்.
ஏனென்றால் செல்வி ஜெயலலிதா மாண்டு போன இரவில் இரவோடு இரவாக ஓடி வந்த வெங்கையா நாயுடு அன்றைய துணை ராஷ்டிரபதி பொதுக்குழு கூட்டாமல்
குழம்பு இது வந்து இந்த பெரிய இந்த இது சத்யநாதபுரம் கிளப் இருக்கு.
பாவக்காய் பீர்க்கங்காய் தான் காய் கம்மி.
எந்த எம்எல்ஏ கூட்டம் நடத்தாமல் இவருக்கு இரவோடு இரவாக 12:30 மணிக்கு நள்ளிரவில் O.P.Sஐ முதலமைச்சராக அறிவித்து விட்டு போனார்.
அது எந்த பாவக்காய் நல்லா இருக்குது. தேவையான பருப்பு வச்சிருவோம், கொடுத்தா இன்னும் நல்லா இருக்கும். அப்படியே ஓட்டிட்டு இருக்காங்க.
செல்லுமா செல்லாதா அது வேறு கதை. அவர்கள் இந்திரா காந்தி மாண்டபோது கருப்பையா மூப்பனாரை வைத்து ராஜீவ் காந்தியே அப்படித்தான் அறிவித்தார்கள் காங்கிரஸ் கட்சியிலே.
அப்படியா? இல்லை, இவர் சொரக்காய் வாங்கிட்டு வந்து ஒரு வாரம் வீட்டில் வச்சு பண்ண பண்ண அப்படியே முட்டி அப்படியே தோலையெல்லாம் எடுத்து அந்த தோலையெல்லாம் அப்படியே விட்டுட்டு
எனவே அவர் திரு பழனிசாமி அவர்களுக்கு கடமைப்பட்டிருக்கிறார், நம்பி போனார், தொடர்ந்து அவமானப்படுத்தப்படுகிறார்.
தாளிச்சு ஒரு குழம்ப வச்சு சூப்பு வச்சுக்கலாம் சொல்லிட்டு நேற்று.
கொஞ்சமாவது அவருக்கு சுயநலம் மன்னித்து விடுங்கள், அவருக்கு ஒரு தன்மானம் இருந்திருக்குமானால் நான் பலாப்பழத்திலோ எந்த சின்னத்திலோ சுயேட்சையாக போட்டியிட மாட்டேன்,
நான் கத்திரிக்காய் பீக்கங்காய் அந்த மாதிரி சொல்லிக்கிறேன். பீக்கங்காய் எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
எம்ஜிஆர் கண்ட சின்னம் இரட்டை இலை, இன்று இல்லாவிட்டாலும் நாளை என் கைக்கு வரலாம், அவருக்கு அந்த நம்பிக்கை இருக்குமானால் என்று தொடர்ந்து இந்த தேர்தலில் போட்டியிட மாட்டேன் என்று அவர் சொல்லியிருந்தால் மிக நிச்சயமாக அவர் மரியாதை அதிகமாக இருக்கும்.
கத்திரிக்காயே சூப்பராக இருக்கும். அந்த மாதிரி கடையாமல் அப்படியே கடைஞ்சி கடைஞ்சி சாப்பிடணும். என்ன
அதிமுகவினுடைய திரு பழனிசாமியின் தலைமையை ஏற்றுக்கொண்டிருக்கிற பல பேர் மனமாற அவரை கைதட்டி வரவேற்றிருப்பார்கள்.
ம். அது பஜ்ஜின்னு சொல்லுவோம் நாங்கள்.
ஆனால்
அந்த மாதிரி கிடையாது.
பதவி முக்கியம் என்பதனால் சுயம் தன்மானத்தை சுயமரியாதையை இழந்துவிட்டார்.
இது துவரம் பருப்பும் பாசிப்பருப்பும் பாவக்காய் போட்டு கத்திரிக்காய் போட்டு நம்ம கத்திரிக்காய்
வருத்தத்துக்குரிய விஷயம். ஒருவேளை வென்றுவிடலாம், ஆனால்
அப்புறம் தேங்காயும் அரைச்சி போட்டு செய்வோம்.
ஒரு சுயேட்சை சின்னத்தில் ஈ மொய்க்கிற பலாப்பழத்தில் வென்றுவிட்டால் அதன் பிறகு அதிமுகவுக்கு அவருக்கும் எந்த சம்பந்தமும் இருக்க முடியாது.
சொல்லுங்க, இதுதான் நான் சொல்கிறேன். பஜ்ஜின்னு சொல்லுவாங்க.
ஆனால் அவர் தொடர்ந்து அவமானப்படுத்தப்படுவார்.
பச்சை மிளகாய், வெங்காயம், தக்காளி, வெங்காயம், எல்லாம் வெங்காயத்தோட அடித்து அப்படியே போட்டு மெதுவாக கடைஞ்சிடணும்.
இந்த நிலையில் சரியோ தவறோ
கடைஞ்சி பெருங்காயம் போட்டு தாளிச்சிடணும்.
அதிமுக திமுகவினுடைய வளர்ச்சிக்காக உழைத்தவர்களில் ஒருவர்.
அப்பா,
அந்த பின்னணியில்
ஏன் சொல்லுங்க,
அவர் தயாராக இருந்தால் அவர் வருத்தம் தெரிவிக்க வேண்டும் என்று கூட எதிர்பார்க்க வேண்டிய அவசியமில்லை.
யாருங்க இவங்க பக்கத்து வீட்டுக்காரங்க.
இன்று அதிமுகவிற்கு திரு எடப்பாடி பழனிசாமியின் தலைமையை ஏற்றுக்கொண்டு சேர்வதாக அவர் அறிவித்தாலே அவர் தன்னுடைய செயல்களுக்காக, நடந்து போனவைகளுக்காக வருத்தப்படுகிறார் என்றுதான் பொருள்.
ஐயா, தெரியாம போயிடுச்சே. இவ்வளவு நாள் யாருங்க இவங்க? வராம இருக்கேங்க எதால அடிக்கிறதுன்னே தெரியல.
அதற்கு வேறு மாதிரி அர்த்தம் இருக்க இயலாது.
உங்க அம்மாவை கேளுங்க, எங்க அம்மாவை கேளுங்க, பதில் சொல்லும்.
அவர் சேர்த்து கொள்ளலாம். ஒரு தமிழ் மகன் உசேன் வைக்கிற அவைத்தலைவர் பதவியை கொடுக்கலாம், கொள்கை பரப்பு செயலாளர் என்கிற பதவியை கொடுக்கலாம்.
விளையாட்டு.
மரியாதையாக அவரை நடத்தலாம்.
நான் எனக்காக தான் அவ்வளோ நாள் வெயிட் பண்ணிட்டு
கொஞ்ச காலம் அப்படியே இருங்கள், பிறகு நாம் பார்த்து கொள்வோம் என்று சொல்லலாம். ஆட்சிக்கு வர பாடுபடுங்கள்.
கேக்குற.
தமிழ்நாட்டில் ஆட்சிக்கு வந்தால் ஒரு துணை முதல்வர் பதவியோ ஒரு மரியாதையான பதவியோ உங்களுக்கு ஏற்பாடு செய்கிறோம் என்று அதிமுக வாக்களிக்குமானால் அது தவறல்ல.
ஐயோ, பார்த்துட்டே எவ்வளோ எவ்வளோ நாள் ஆனா நேத்து வார்த்தை பேசிட்டீங்களா?
ஒரு குறிப்பிட்ட சமூகம் அதிமுகவிலிருந்து ஒதுங்கியிருப்பதாக பரவலாக பேசப்படுகிற இந்த சூழ்நிலையில் அவர் கட்சியில் இருப்பது திரு எடப்பாடி பழனிசாமியுடைய கரங்களை வலுப்படுத்தும் என்று நான் மனமாற எண்ணுகிறேன்.
ஆ, கேட்டாரு, ஏய், என் பெரிய பையன் என் பேத்தி எதுவும் கேட்க மாட்டேங்குது என்கிட்ட உங்ககிட்ட, என் பொண்ணுகிட்ட பேசிட்டேன்ட்டு. ஏன் கேக்குற? ரொம்ப கேட்க மாட்டேன்.
அதையும் தாண்டி பல்வேறு கட்சிகளில் இருந்த பாஜக ஒரு தனி கட்சி நடத்திய தானே தலைமையேற்று அதிமுகவில் இருந்த காங்கிரஸில் இன்று வரை இருந்து கொண்டிருக்கிற
என் பொண்ணு கேட்டா, அன்னைக்கு புதுக்கோட்டைக்கு போயிருந்தப்ப மாப்பிள்ளையோட போயிருந்தப்ப பேசினானா, அதை பார்த்துட்டு ஆத்தாவை பார்த்துட்டு யாரோ வந்துட்டாங்க.
இப்போது சீட்டு கொடுக்காமல் நடுத்தரவில் கைகாட்டி விடப்பட்டிருக்கிற ஒரு முக்குளத்து மனிதர், ஓரளவுக்கு ஆற்றல் மிக்கவர், திறமை உள்ளவர்.
உங்க தாத்தா வராங்க, யாரோ வந்துட்டாங்க, ரொம்ப நாள் கேட்டு பேச மாட்டேங்குது. ஆ, ஏன் கேக்குற?
பல கட்சி போய்விட்டார் என்பதை தவிர அவருடைய திறமையை குறைத்து மதிப்பிட வேண்டிய அவசியமில்லை.
போனான். ம்.
அவர் வர தயாராக இருக்கிறார்.
ஆ, தாத்தா தான் தாத்தாவுக்கு வேற உடம்பு சரியில்லாம போயிடுச்சு.
O.P.Sஐ கட்சியில் அனுமதித்து ஒரு கொள்கை பரப்பு செயலாளரோ அவைத்தலைவரோ ஒரு துணை பொதுச் செயலாளரோ முதன்மை துணை பொதுச் செயலாளர் என்று ஒரு பதவி கொடுத்து வைத்தால் அவரும் வந்து விடுவார்.
எல்லாம் போய் போய் தாத்தாவுக்காக தான் இப்ப இந்த ட்ரெஸ் எல்லாம் போட்டு ஊசியெல்லாம் போட்டுட்டு வருது. என்னன்னு எங்க தாத்தாவை நாங்க பார்த்துக்கிறோம். தாத்தாட்டே அன்னைக்கு பேசி உட்காந்து பேசுது. தாத்தா நான் உங்களை பார்த்துக்கிறேன் தாத்தா, டாக்டராகி பார்த்துக்கிறேன்.
நாவுக்கரசரும் இங்கே இருப்பார்.
அப்படின்னு பேசுது.
அது அதிமுகவினுடைய பலத்தை கூட்டும், திரு பழனிசாமியினுடைய பெருந்தன்மையை வெளிப்படுத்தும்.
பேசிட்டு அதுக்கப்புறம் நான் பேசிட்டேன். உடனே நான் ஊசி போடுறேன், மருந்து அனுப்புறேன், எல்லாம் நான் உங்களை பார்த்துக்கிறோம் அவ்வளோதான்.
வெல்லுகிற போது இருக்கிற பெருந்தன்மையை விட தனக்கு எதிரே போரிட்டு ஒருவன் தோற்றுவிட்ட போது அவரிடம் காண்பிக்கிற பெருந்தன்மை அதற்கு இன்னும் அதிக மரியாதை, கௌரவம், கண்ணியம் இருப்பதாக நான் மிகுந்த பணிவோடு கருதுகிறேன்.
ஆத்தா கேட்டாருமா ம். அவங்க பேத்தி ஞாபகம். அவங்க வந்த பிறகு உடம்பு சரியில்லாம போயிடுச்சுல்ல, பார்த்ததுலே அந்த மாதிரி தாத்தா உட்காந்து
எனவே
அதான் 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 தாத்தாவும் பேசுவார் நல்லா.
இவரும் திரு பன்னீர்செல்வமும் நாவுக்கரசரும் இங்கே வந்துவிட்டால் அந்த குறிப்பிட்ட கம்யூனிட்டி ஜாதி புறக்கணிக்கப்படுகிறது என்கிற அந்த கெட்ட பெயரும் போய்விடும்.
சமயத்தில் உட்காந்து உட்காந்துருப்பார், சமயத்தில் சரியா உட்காந்துருவார். சரியா மாத்திரை வயிற்றுல தாத்தாவுக்கு ஊசியெல்லாம் போட்டாங்க. அவங்க அக்காவுக்கு போட்டு காட்டுது பாரு.
திரு பழனிசாமி ஒரு குறிப்பிட்ட ஜாதியினுடைய தலைவராக சிலரால் தொடர்ந்து விமர்சிக்கப்படுவதும் போய்விடும்.
அவங்க அக்கா தங்கச்சி ஒரு மாத்திரை எடுத்து தாத்தாவுக்கு. எல்லாம் பொழைச்சிதுங்கடி.
அது அதிமுகவுக்கு நல்லது, திரு பழனிசாமிக்கு மிக மிக நல்லது. எனவே அவரை திரும்ப அதிமுகவில் அழைத்து வருவதில்
யாரு? பேசுதா? ஞாயிற்றுக்கிழமையும் வந்துட்டாங்க.
சித்தாந்த ரீதியாக தவறில்லை, அவர் தயாராக இருந்தார் என்று நான் மிகுந்த பணிவோடு கருதுகிறேன்.
பாரு.
நன்றி, வணக்கம்.